மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் பதினாறு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை யமகண்ட காலம். மதியம் ஒன்றரை மணி பதினொன்று நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை வர்ஜ்யம். காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் மணி முதல் பத்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் அபிஜித் முகூர்த்தம். காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி அமிர்த காலம். மாலை ஏழு முப்பத்து ஒன்று மணி இரவு ஒன்பது பதினேழு மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை இரண்டு பதினொன்று மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் சந்திரோதயம். அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் சந்திர அஸ்தமனம். மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் சூரியன் மதியம் ஒன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். பதினாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு உங்கள் பரபரப்பான நாளிலிருந்து ஒரு நிமிடம் பின்வாங்கி உங்களின் மனநிலையும் சுற்றியுள்ள சூழலும் என்ன சொல்கிறது என்பதை கவனமாக கேட்க வேண்டிய தருணம் வந்துள்ளது. எதிர்பாராத அழைப்புகளோ அல்லது திடீர் செய்திகளோ உங்கள் நாளின் திசையை மாற்றக்கூடும் என்பதால் எந்த விதமான இணைப்பு, கூட்டணி அல்லது புதிய உறவிலும் ஈடுபடும் முன் அதன் விளைவுகளை ஆழமா பரிசீலிப்பது முக்கியம். ஒரு பெண்மணியுடன் உள்ள உங்கள் நட்பு புதிய நிறத்தை பெறக்கூடும். ஆனால் கனவுகள் என்பது தூக்கத்திற்குள் வரும் காட்சிகள் மட்டுமல்ல, நம்மை இரவு முழுவதும் விழித்திருக்கச் செய்யும் திறன் கொண்டவை என்பதையும் மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் எடுத்துக்கொண்ட கடமைகள் அனைத்தையும் முழு முயற்சியுடன் நிறைவேற்றியுள்ளதால் இப்பொழுது ஒரு நிமிடம் நின்று பணி பயன்களை ரசிக்கும் ஓய்வு உங்களுக்கு அவசியம். உடல் நலத்தில் மேம்பாடு தெரியும் நிலையில் இருப்பதால் விளையாட்டு உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடவும் புதிய திறன் வெளிப்படுத்தவும் வாய்ப்பு உண்டு. இன்று நிதி ரீதியாக பலன் கிடைக்கக்கூடிய நாள் என்பதால் எடுக்கும் முடிவுகளை சிந்தித்து எடுப்பது நல்லது. மேலும் பழைய உறவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கவோ அல்லது புதிய பந்தங்களை உருவாக்கவோ இந்த நாள் ஒரு இனிய தொடக்கமாக அமைந்து தரலாம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் சமநிலையும் புதிய வாய்ப்புகளும் ஒரே நேரத்தில் கதவை தட்டும் நாள். தனிப்பட்ட முடிவுகளில் நீங்கள் தெளிவாக முன்னிலை வகிப்பீர்கள். மேலும் திடீர் பயணங்கள் கூட உங்கள் தொழில் அல்லது வணிகத்தில் புதிய வாயில்களை திறக்கக்கூடும். பொதுவாக உங்களை உய நேரம் ஒதுக்குவது சிரமமாக இருந்தாலும், இன்றைக்கு உங்களுக்கு சில அமைதியான தருணங்கள் கிடைக்கும். உங்களின் வாழ்க்கை துணை சிரிக்கும் அந்த ஒரு நொடிக்கு கூட உங்கள் மனசுமை கரைந்துவிடும். முக்கியமானவர்கள் சந்திப்பது பயன்களை அளிக்கும் நிலையில் இருந்தாலும், குழந்தைகளின் கல்வி அல்லது சேர்க்கை தொடர்பான செயல்களிலே சில சிறிய தாமதங்கள் உருவாகலாம். நண்பர்களுடைய நடக்கும் உரையாடல்கள் பரஸ்பர நம்பிக்கையையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும். ஆனால் நிதி முடிவுகளில் கவனமாக இருப்பது மிக அவசியம். இன்றைய பயணம் அல்லது சுற்றுலா புதிய எண்ணங்களை, புதுமையான கண்ணோட்டங்களை மற்றும் வாழ்க்கையின் அடுத்தபடிக்கு தேவையான திசையை வழங்கும். உங்கள் உண்மையான அன்புக்குரியவரோடு அல்லது துணையோடு உறவை மேம்படுத்த விரும்பினால் நேர்மையும் பொறுமையும் முக்கியம் என்பதை மறக்க வேண்டாம். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படும் அறிகுறிகள் இருக்கும் போதிலும், தினசரி பழக்க வழக்கத்தில் மாற்றம் கொண்டு வரவும், குடும்ப விவாதங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடக்கவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இன்னைக்கு எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சிந்தனையுடன் இருக்கட்டும். வாய்ப்புகளை அணுகும்போது சமநிலையையும் அமைதியையும் காக்குங்கள். இன்று உங்கள் உறவுகளில் ஒத்திசைவும் ஆழமான புரிதலும் உருவாகச் செய்யும் சிறந்த சூழல் உருவாகியுள்ளது. ஏதேனும் மனக்குழப்பம் தோன்றினால் அதை ஒதுக்கி போட்டு மௌனமாக சுமக்காமல் உங்களை உண்மையாக புரிந்து கொள்ளும் ஒருவரிடம் பகிர்ந்து விடுவது மனதை எளிதாக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை புதிய தொடக்கங்கள் இன்றைக்கு மிகவும் சாதகமாக இருக்கின்றன. விண்மீன் நிலையின்படி விரைவில் ஒரு தீவிரமான உறவோ அல்லது திருமணத்துக்கான முன்னேற்றமோ உருவாகும் வாய்ப்பு அதிகம். ஏற்கனவே உள்ள உறவுகளை வலுப்படுத்த விரும்பினால் உங்கள் துணைக்காக சிறு சிறு அக்கறைகள் காட்டுவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவருக்கு பிடித்த உணவை தனியாக செய்து கொடுப்பதோ, அவரை மகிழ்விக்கும் இசையை சாந்தமாக பாடுவதோ போன்ற எளிய செய்கைகள் கூட இதயங்களை நெருக்கமாக்கும். திருமண வாழ்க்கையில் சிறிய மன அழுத்தம் இருந்தாலும் அதை சரியான நேரத்தில் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். மேலும் காதல் உறவுகளில் குடும்பத்தின் ஆதரவு கிடைப்பதால் நிலையான இணைப்பு அல்லது திருமண முடிவு எளிதாக அமையக்கூடும்.
சில நேரங்களில் காதல் பாதை சிக்கலாக தோன்றினாலும், நேர்மையான உரையாடல், நெகிழ்வான அணுகுமுறை மற்றும் சிறிய ஆனால் உண்மையான முயற்சிகள் எந்த தூரத்தையும் குறைத்து இருவரையும் மீண்டும் ஒன்றிணைக்க முடியும். இன்றைக்கு உங்கள் மனதில் சிறிய குறைவு அல்லது பூரணமற்ற உணர்வு தோன்றினாலும், விரைவில் உங்கள் வாழ்க்கையில் இடம் பிடிக்கும் ஒருவர் அந்த வெற்றிடத்தை மகிழ்ச்சி, சாகசம் மற்றும் புதிய உற்சாகத்தால் நிரப்புவார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே தாழ்வு உணர்வுக்கு இடம் கொடுக்காமல் பொறுமையை பிடித்துக் கொள்ளுங்கள். அதன் பலன் எப்போதும் இனிமையாக திரும்ப வரும். தொழில்முறையில் பெரிய மாற்றங்களுக்கும் புதிய வாய்ப்புகளுக்கும் நீங்கள் மிகவும் அருகில் உள்ளீர்கள். சற்று யோசித்து எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிர்பாராத உயர்வையும் புதிய திசையையும் தரக்கூடும். நீங்கள் இருக்கும் வேலையை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தாலோ அல்லது உங்கள் ஆதரவை நாடும் ஒருவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டியிருந்தாலோ, அதை உங்கள் திறமை மற்றும் மதிப்பு வெளிப்படும் தருணமாக பார்க்கலாம். உங்கள் தெளிவான முயற்சியும் திறமையும் காரணமாக சம்பள உயர்வு, பதவி முன்னேற்றம் மற்றும் நிதி நிலைப்பாட்டிற்கான சிக்னல்கள் துல்லியமாக தெரிகின்றன. எந்த துறையிலும் இருக்கட்டும். உங்கள் அனுபவம், திட்டமிடல் மற்றும் உழைப்பு உங்களை தனித்துவமாக திகழச் செய்யும். அதனுடன் உங்கள் துணையுடன் இருக்கும் உறவு இன்னைக்கு மேலும் ஆழமும் நம்பிக்கையும் பெற்றதாக மாறி இருவருக்கும் புதிய அண்மை உணர்வை உருவாக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில செயல்திறன், முன்னேற்றம் மற்றும் நேரத்தை சுதந்திரமாக பயன்படுத்தும் திறன் ஆகியவை அழகாக ஒன்றிணையும் நாள். புதுமையான எண்ணங்கள் கொண்டவர்கள் இந்த நாளை மிகவும் பயனுள்ளதாக அனுபவிப்பார்கள். மேலும் பணியிடத்தில் தங்களின் திறமையை வெளிப்படுத்தி மரியாதையும் கவனமும் பெறும் வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய யோசனைகளையும் மாற்றங்களையும் திறந்த மனதுடன் வரவேற்க வேண்டிய நேரம் இது. ஆனால் அதிகப்படியான லட்சியத்தால் திசை தவறாமல் அமைதியாகவும் திட்டமிட்டும் முன்னேறுவது முக்கியம். வணிகத்தில மாற்றத்தை யோசித்து வருகிறீர்களானால் அல்லது புதிய முயற்சியை துவங்க நினைத்தால், இந்த காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. வேலைப்பாட்டில் நீங்கள் திறமையாக செயல்பட்டாலும் சிறிய தவறுகள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் எச்சரிக்கையை தளர்த்த வேண்டாம். இளம் தலைமுறையினர் தங்கள் திட்டங்களை முடிக்க அனுபவம் வாய்ந்த ஒருவரின் வழிகாட்டுதலை பெற்றால் அது அவர்களின் வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்கும். உடல் நலத்திலும் மன அழுத்தத்தையும் ஆற்றல் குறைவையும் தவிர்க்க நேர்மறை மனநிலையை பேணி தேவையான ஓய்வை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சியில் ஈடுபடுவதற்கும் சிறந்த நாள். இது உங்கள் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெற உதவும். சமூக வட்டாரத்திலும் நீங்கள் பிரகாசிக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பம் அல்லது நண்பர்களுடன் திடீர் வெளிநடைப்போ பிக்னிக்கோ திட்டமாகி நாள் முழுவதும் ஆனந்தத்தை கூட்டும். இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும். அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். இரண்டு, முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று எஸ்என்விஎச்டத்தை எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். நான்கு, பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்துல மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். இரண்டு, யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர்டி கிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூணு, தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது.
மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். நான்காம், எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல. காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களின் நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும். அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்